மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு லாபசனியன் கடைசி 100 நாட்களுக்கான மாற்றங்களையும் அதன் பிறகு ஏழரை சனி ஆரம்ப காலகட்டத்தில் முதல் கட்டமான விரயசனியின் காரணமாக ஏற்படக்கூடிய மாறுதல்களையும் பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் ஏழரை சனி காலகட்டம் ஆரம்பிக்கிறது. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் உங்களுடைய தலையில் அமர்ந்து விரயசனியாக சிரசுசனியாக பயணிக்கவிருக்கிறார். 2027 ஜூன் மாதம் வரையில் உங்களுடைய தலைப்பகுதியை சனி பகவான் பிடித்திருப்பார். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். சனி கொடுக்கக்கூடிய சொத்து அழியா சொத்து. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. சனி நீதிக்காரகன். எனவே சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்போதெல்லாம் வருகிறதோ அப்போதுதான் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைக்கு செல்ல முடியும். அப்பேற்பட்ட வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சனி பகவான் ஏற்படுத்திக் கொடுப்பார். உச்சபட்ச நன்மைகளை பெற்றவர்களும் உச்சத்தை தொட்டவர்களும் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்வு நிலைக்கு சென்றவர்களும் ஏழரை சனி காலகட்டங்களில்தான் வாழ்க்கையின் அடுத்த கட்ட நிலைக்கு சென்று இருப்பார்கள். மிகப்பெரிய உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே ஏழரை சனி காலகட்டமாக தான் இருக்கும். சொந்த தொழில் வியாபாரம் தொடங்கி இருப்பவர்கள் எல்லோருமே ஏழரை சனி காலகட்டத்தில்தான் துவங்கி இருப்பார்கள். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். சனி ஒரு ராசியில் 2.5 வருடங்கள் சஞ்சரிப்பார். நவக்கிரகங்களிலேயே ஒரு ராசியில் அதிக காலகட்டங்கள் பயணிக்கக்கூடியவர் சனி பகவான் மட்டும்தான். சனி பகவான் 12 ராசிகளையும் ஒருமுறை சுற்றிவர 30 வருடங்களை எடுத்துக்கொள்வார். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏழரை சனி வந்து முடிந்தால் மறுபடியும் ஏழரை சனி ஆரம்பிப்பதற்கு 30 வருடங்கள் ஆகும். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் உறுதியாக நிதானமாக பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் என்று ஏற்பட்டால் அது சனி பகவானால் மட்டும்தான் ஏற்படும். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி பகவான் ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்கும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு தொழிலாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் ராசிக்கு 12ஆம் இடத்தில் விரயசனியாக சஞ்சரிக்கவிருக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களாகிய 30 வயதிற்கு மேற்பட்ட அதாவது இரண்டாவது சுற்று ஏழரை சனி காலகட்டம் ஆரம்பிக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் உண்டு. நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்று கூற முடியும். ஏனெனில் வேலை தொழில் ஸ்தானாதிபதி சனி என்பதால் 30 வயதிற்கு மேல் 60 வயதிற்கு கீழ் உள்ளவர்கள்தான் இதில் அதிகம் ஈடுபடுவார்கள் என்பதால் உங்களுக்கு வாழ்க்கையில் மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வாழ்க்கையின் அடுத்த முன்னேற்ற நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டங்களில் சனி பகவான் அள்ளிக் கொடுப்பார். இரண்டாவது சுற்று வரக்கூடிய மேஷம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில்தான் அற்புதமான அருமையான அடித்தளத்தை ஏற்படுத்திக் கொடுப்பார். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனி காலகட்டம் ஆரம்பிப்பது என்பது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டயோகங்களை பார்க்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது.
மேஷம் ராசியை சேர்ந்த 30 வயதிற்கு கீழ் உள்ளவர்களுக்கும், அதாவது முதல் சுற்று ஏழரை சனி காலகட்டத்தை பெறக்கூடியவர்களுக்கும், 60 வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு, அதாவது மூன்றாவது சுற்று ஏழரை சனி காலகட்டத்தை சந்திக்கக்கூடியவர்களுக்கும் கஷ்டநஷ்டங்கள் நிறைந்து இருக்கும். ஆனால் இரண்டாவது சுற்று வரக்கூடிய இந்த பொங்குசனி காலகட்டம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் உச்சத்தை தொடக்கூடிய மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சனியாகதான் நிச்சயமாக இருக்கும். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2025 மார்ச் மாதம் முதல் 2027 ஜூன் மாதம் வரை விரயசனி காலகட்டமாகும். அதன் பிறகு 2.5 வருட காலகட்டங்கள் ஜென்மசனி காலகட்டம், அதற்கும் பிறகு 2.5 வருட காலகட்டங்கள் பாதசனியாகும். ஏழரை சனி இப்போதுதான் ஆரம்பிக்கிறது என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வுக்கான வாய்ப்புகளும் யோகங்களும் ஆரம்பிக்கிறது. சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவதற்கு 6 மாத காலகட்டங்களுக்கு முன்னதாகவே அதற்கான பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். அதேபோல் குருபகவான் 3 மாதங்களுக்கு முன்னதாகவே பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். அந்த வகையில் பார்க்கின்றபோது லாபசனியின் காலகட்டத்தில் சுமார் 100 நாட்களே உள்ள இந்த தருணங்களிலிருந்தே உங்களுக்கு சனி பகவானின் பெயர்ச்சி காலகட்டத்தின் பலன்கள் ஆரம்பமாகிறது. இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் நடக்குமென்று பார்க்கின்றபோது இதுவரையில் உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்களெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்ததோ, எவையெல்லாம் நடக்காமலிருந்ததோ, எந்தெந்த காரியங்களெல்லாம் இழுபறியாக இருந்ததோ, எவையெல்லாம் தோல்வியில் முடிந்ததோ அவை எல்லாம் இந்த காலகட்டத்தில் வெற்றிகரமாக நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நடந்தேறும். கடந்த காலங்களில் வேலையில்லாமல் அவதிப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நல்ல வேலை கிடைக்கும். ஏனெனில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி பகவான் ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஸ்தான அதிபதியாகும். உங்களுடைய தொழிலாதிபதி 12ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் வேலையில்லாதவர்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும். தற்காலிக பணியில் உள்ளவர்களுக்கு பணி நிரந்தரம் உண்டு. ராசிக்கு 12ஆம் இடம் என்பது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ஸ்தானம் என்பதால் வெளிநாட்டில் பெருவாரியான மேஷம் ராசிக்காரர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. ஏனெனில் சனி பகவான் அந்நிய கிரகம். அந்நிய கிரகமான சனி அந்நிய நாட்டை குறிக்கக்கூடிய 12இல் சஞ்சரிக்கும்போது சொந்த பந்தங்களை விட்டு வெகு தூரத்தில் வேலை பார்க்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் உச்சபட்ச அதிர்ஷ்டங்களை இந்த காலகட்டங்களில் நீங்கள் பெற முடியும். மேஷம் ராசியை சேர்ந்த படித்து முடித்துவிட்டு வீட்டில் வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் உறுதியாக நிச்சயமாக வேலை கிடைத்துவிடும். மேஷம் ராசியை சேர்ந்த லக்னத்தை சேர்ந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் புதிய வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து உண்டு. ஏனெனில் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தின் வேலை தொழில் கர்மஸ்தானத்தின் அதிபதி. எனவே சனி பகவான் உங்களை பிடிக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு உத்தியோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் வியாபாரம் மற்றும் தொழில் போன்றவற்றில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் ஏற்படும். இதன் காரணமாக பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயரும்.
மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் புதிதாக ஏதாவது வியாபாரம் அல்லது தொழில் தொடங்க வேண்டும் என்றால் இந்த காலகட்டத்தில் தொடங்கலாம். பொதுவாகவே ஏழரை சனி காலகட்டம்தான் புதிய தொழில் மற்றும் வியாபாரம் தொடங்குவதற்கான மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் அடித்தளமிடக்கூடிய தருணம் என்று சொன்னால் அது ஏழரை சனி காலகட்டம்தான். எனவே புதிய வியாபாரம் மற்றும் தொழில் துவங்கக்கூடிய யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் சனி பகவான் நிச்சயமாக அள்ளிக் கொடுப்பார். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அனுபவ அறிவை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். மேஷம் ராசிக்காரர்களாகிய பெருவாரியான பேருக்கு திருமணம் என்பது இந்த ஏழரை சனி காலகட்டத்தில்தான் நடந்தேறும். கடந்த காலங்களில் 30 வயது ஆகியும் திருமணம் நடக்கவில்லை என்றால் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற திருமண தடைகள் தாமதங்கள் தோஷங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து இனிதாக திருமணம் நடந்தேறும். இதுவரையில் நல்ல குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் என்பது நிச்சயமாக அமைந்துவிடும். ஏனெனில் ஊரைப் பற்றி உலகத்தைப் பற்றி உங்களைப் பற்றி குடும்பத்தை பற்றி உறவுகளைப் பற்றி நண்பர்களைப் பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அது ஏழரை சனி காலகட்டமாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். எனவே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். கடந்த காலங்களில் திருமணம் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அற்புதமான அருமையான யோகங்களை சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுப்பார். உயர் பதவிகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நிச்சயமாக உயர் பதவி என்பது கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் என்பது முன்னேற்றம் என்பது இரண்டாவது சுற்று ஏழரை சனி நடக்கக்கூடிய மேஷம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. படித்துக் கொண்டிருக்கின்ற மேஷம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகளுக்கு இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் ஜென்மசனி காலகட்டத்தில்தான் ஒரு சில பேருக்கு ஒரு சில தடைகளும் தாமதங்களும் கஷ்டநஷ்டங்களும் ஏற்படும். ஜென்மசனி காலகட்டத்தில் மட்டும்தான் உடல் அசதி சோம்பல் ஆர்வமில்லாத நிலை இருக்கும். அது 2027 ஜூன் மாதத்திற்கு பிறகுதான் ஜென்மசனி ஆரம்பிக்கிறது. எனவே இந்த காலகட்டங்களில் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அனுபவ அறிவு என்பது அதிக அளவில் கிடைக்கும். அதாவது உங்களை சுற்றி இருப்பவர்கள் யார், நீங்கள் யார், இந்த உலகமென்றாலென்ன என்பது பற்றியான முழுமையான விவரங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக இந்த ஏழரை சனி காலகட்டம் அமைகிறது. வாழ்க்கையில் நீங்கள் எந்த தொழில் அல்லது வியாபாரம் அல்லது உத்தியோகத்தில் இருந்தாலும் அவற்றைப் பற்றியான முழுமையான அனுபவ அறிவு கட்டாயம் உங்களுக்கு எளிதாக நிறைந்து கிடைக்கும். மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களை நன்கு புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட நிலைகளிலும் நீங்கள் தெளிந்து வரக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த ஏழரை சனி காலகட்டம் அமைகிறது.
மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஏழரை சனி காலகட்டம் என்பது மிகப்பெரிய அளவிலான உயர்வுகளை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் பெருவாரியான மாறுதல்கள் ஏற்படும். இதற்கு முன்னால் எந்த விஷயங்களில் எல்லாம் உங்களுக்கு சிரமங்களாகவும் சிக்கல்களாகவும் நடக்காமல் இருந்ததோ அவையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நடந்தேறும். வேலை இல்லை என்றால் வேலை கிடைக்கும். குழந்தை இல்லை என்றால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகவில்லை என்றால் திருமணம் இனிதாக நடந்தேறும். வெளிநாடு செல்ல முடியாமல் தடைகளை தாமதங்களை சந்தித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு எளிதில் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாதிரியாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்களை மாறுதல்களை சனி பகவான் இந்த சிரசுசனி காலகட்டத்தில் கண்டிப்பாக கொடுக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களாகியவர்கள் செய்யக்கூடிய வியாபாரம் மற்றும் தொழிலில் அபாரமான அமோகமான வளர்ச்சிகள் ஏற்படும். நீங்கள் எந்த தொழிலை வியாபாரத்தை செய்கிறீர்களோ அவற்றை பற்றியான மதிநுட்பமான நுணுக்கமான அறிவு அனுபவம் என்பது இந்த காலகட்டத்தில் முழுமையாக வெளிப்பட்டு அதற்கான பலன்கள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வியாபாரம் மற்றும் தொழிலில் எப்படி ஜெயிக்க முடியும் என்பதை சனி பகவான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் நல்லபல உயர்வுகள் உண்டு. இந்த ஏழரை சனி காலகட்டத்தில்தான் உங்களுடைய தொழில் வியாபாரத்தை பற்றி முழுமையான நுணுக்கங்களை தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய நிகழ்வு என்பதை சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சொந்த தொழிலாக இருந்தாலும் உத்தியோகமாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய விதத்தில் சனி பகவான் ஆதரவாகவும் பக்கபலமாகவும் இருப்பார். இந்த ஏழரை சனி காலகட்டத்தில்தான் மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுடைய தொழிலை பற்றியான உத்தியோகத்தை பற்றியான வியாபாரத்தை பற்றியான முழுமையான அனுபவம் பெற்று வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை நிறைந்து பெற முடியும். எனவே மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களை முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய கிரகமென்றால் அது சனி பகவான் மட்டும்தான். இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு விதங்களான ஏற்றங்களை சனி பகவான் கொடுக்கிறார். 2027 ஜூன் மாதம் வரை உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வு என்பது கண்டிப்பாக நிறைந்து கிடைத்துக் கொண்டே இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் உச்சபட்ச முன்னேற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை இந்த ஏழரை சனி ஏற்படுத்திக் கொடுக்கிறார். வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத முன்னேற்ற நிகழ்வு நடக்கிறது என்றால் அது இந்த ஏழரை சனி காலகட்டமாக தான் இருக்கும்.